ரெக்கார்டு வச்சு நீ பொய் பொய் அடுத்த நாள் ஏறி உனக்கு செத்து. ஏதோ ஒன்று நடக்கணும், நீங்க முடிவாடலாம்ங்கிறீங்க. செய்யறேன், நான் ரெடி. எங்களுடைய பொருள் என்னென்ன நிலத்துல போச்சு அதுதான் கேட்கிறோம். நீங்க அதை விட்டுட்டு சேவாங்கிறனால நான் இது பண்ணல.
இருப்பா பேசிக்கிட்டு இருக்கோம்ல என்று தடுத்து நிறுத்திய போலீசார், எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் சார்னு போலீசாரிடம் வாக்குவாதம்.
டபுள் போருக்கு தேசிய நெடுஞ்சாலைக்கு எடுத்தாங்க. எனக்கு கிணத்துக்கும் போருக்கும் பணமே போடலை. நிலத்து காசு கோர்ட்டில் கட்டிட்டு அத்துமீறி என் இடத்துல வந்து இது பண்ணுறாங்க. ஆர்பிடேஷன் போயிட்டு எனக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை. மற்ற இடத்துக்கு தொண்ணூற்றி ஏழு லட்சம் எண்பத்தி ஏழு லட்சம் நிலத்துக்கு போட்டிருக்காங்க. கிணத்துக்கு என் கிணத்துக்கு வெறும் ஒன்றே கால் லட்ச ரூபா போட்டுங்கிறாங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இது எந்த வகையில் நியாயம்னு கேட்டதுக்கு போலீஸ் அத்துமீறி வச்சு இதோட மூணு முறை என்னை தூக்கிட்டு போய் வச்சு ரொம்ப மன உளைச்சல் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃபேமிலி மூணு ஃபேமிலியை.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்து இருக்கக்கூடிய எர்ணாளி அப்படிங்கிற இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட புங்கனங்குட்டை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான அழகுவேல் அப்படிங்கிறவரு இவருக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் நிலத்தை அதியமான் ஓசூர் புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்கிறதுக்காக தேசிய நெடுஞ்சாலை துறையால நிலம் எடுக்கப்பட்டிருந்திருக்கு. இவரோட நிலத்துல ஒரு கிணறும் பம்பு செட்டும் நாலு போர்வெல்லும் நூற்றி நாற்பது தென்னை மரங்களும் இப்படி பலதும் இருந்திருக்க நிலையில அதே பகுதியில மத்தவங்களுக்கு கிணற்றுக்கு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் அப்படின்னு வழங்கி இருக்கிறதாகவும் இவரோட கிணற்றுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டும் தான் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இதை ஏற்க மறுத்து உரிய இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. நிலத்தை கையகப்படுத்தி இருக்காங்க, இதுக்காக எந்த விதமான அனுமதியும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி போராடி வந்திருக்காரு. அப்போ அதிகாரிகள் இயந்திரங்களை கொண்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது திடீர்னு வந்த விவசாயி விரக்தியில விபரீத முடிவு எடுக்க முயற்சி செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறமா போலீசார் அங்க வந்து தடுத்து நிறுத்தி அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதனால அந்த பகுதியில பெரும் பரபரப்பா காணப்பட்டிருந்திருக்கு.